Hi hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபியோட வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோகு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்காக எங்கள் அம்மி வீட்டில் பார்த்தீங்கன்னா லோகு மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை வந்து ஒரு லாகாக போடலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்தேன். ஸோ அதனால தான் மீன் வாஷ் பண்ணுறதெல்லாம் போட்டிருப்பேன். ஸோ வந்து வீடியோவை வேணால் ஸ்கிப் பண்ணிவிட்டு வேணாலும் பார்த்துக்கோங்க, நோ ப்ராப்ளம். ஸோ பார்த்திங்கன்னா மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, ஸோ பெரிய சைஸ் மீன் அப்படிங்கிறனால ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கவே. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தனால வந்து உங்களுக்கு உயிரோட மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ கட் பண்ணி அதை வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு பார்க்கவே. ஸோ என் பெரிய பையன் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு ஸோ இது எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மீன் கழுவுறதுக்கே எனக்கு வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நிறைய இருந்தனால ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே ஆறு கிலோ இருந்தனால நான் வாஷ் பண்ணுறதுக்கு நான் டைம் நிறைய எடுத்துக்கிட்டேன். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து பிரித்து எடுத்துக்கணும் இல்லையா. ஸோ மீன் வந்து சென்ட்ரல் பீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் பீஸ் எல்லாமே வர் ஃப்ரை பண்ணுறதுக்கும், ஸோ வால் பீஸு தலை பீஸ் எல்லாமே குழம்பு செய்கிறதுக்கும் நான் பிரித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை உள்ளே கொண்டு போயிடுறேன். ஸோ எங்கள் அம்மி தான் இதை வந்து பிரித்து கொடுப்பாங்க. ஸோ எது வந்து மீன் குழம்பு செய்யவும் ஃப்ரை பண்ணுறதுக்கும் அப்படின்ட்டு பிரிச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சென்டர் பீஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க ஃப்ரை பண்ணுறதுக்கு. மீதம் இருக்கிற பீஸ் வால் தலை எல்லாமே குழம்பு வச்சிடலாம். ஸோ இதெல்லாமே குழம்புக்கு. இப்போ ரெண்டையும் பிரித்தாச்சு. இப்போ வந்து குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு அஞ்சு கரண்டி வந்து நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனே ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் வந்து சின்ன வெங்காயம். ஸோ இது நல்லா வந்து வதங்கி வரட்டும். இதோட நாலு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடணும். அடுத்தது நம்ம தக்காளி பழம் எடுத்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி இந்தளவுக்கு வதங்கின உடனே சாம்பார் தூள் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் பெரிய டீஸ்பூனில் சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது ஆறுன உடனே நான் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
மீன் குழம்பு அப்படின்னாலே நல்லெண்ணெயில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
மீன் குழம்பு. யார் சொல்ல மாட்டியா?
ஆயில் ஹீட்டான உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டு இதெல்லாம் சேர்த்தி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோட ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சிம்மில் வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. இது போட்டு ரெண்டே நிமிஷத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் சைஸு நான் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள் மல்லித்தூள் ஆட் பண்ண பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் இதில் கொட்டிக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம ஊற வச்சுருக்கிற புளியும் கரைச்சி இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி விட்டுட்டு இந்த தண்ணி மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃபில்ட்ரு பண்ணி. இப்போ நல்லா கொதி வரட்டும், பச்சை வாசம்லாம் போகட்டும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் போல் கொத்தமல்லியில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதி வந்த உடனே நான் ஒரு தேங்காய், பெரிய சைஸ் தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை வாசம்லாம் போன பிறகு தான் தேங்காய் பால் ஆட் பண்ணணும்.
अब तो एक जाएंगे हमें करना
தேங்காய் பால் ஆட் பண்ண உடனே ஒரு கொதி வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும்னா மீன் பீசஸை ஆட் பண்ணிக்கலாம்.
करते हैं।
தலை, வால் பகுதி இதெல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம கொதிக்க விட்டோம் அப்படின்னா நல்லா மீன் வந்து வெந்து வந்துடும். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.